ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் பகையாய் வந்து பாதியானாய் நாவல் பகுதி பத்து. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அன்று கௌரி சங்கர் ஏதோ வேலையாக கராத்தே ஸ்கூல் வழியாக செல்ல நேர்ந்தது. அப்போதுதான் சாதனா அகிலா இருவரும் காரிலிருந்து இறங்கி கராத்தே ஸ்கூலுக்குள் செல்வதை கண்டான். இருவரும் அவனை கவனிக்கவில்லை. சாதனா இப்பவும் கராத்தே ஸ்கூலுக்கு போறாளா? கர்ப்பமா இருக்கிறவ எப்படி? அந்த சந்தேகம் அவன் மனதை நெருட வேலையில் கவனம் செலுத்த முடியாதவன் மாலை வீட்டிற்கு வந்துவிட்டான். சாதனா லேப்டாப்பில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறாள். வழக்கத்திற்கு மாறாக கௌரி சங்கர் மாலை வீட்டிற்கு வந்ததும் உடம்புக்கு ஏதும் முடியவில்லையோ என்று நினைத்தாலும் அவன் இப்போது அவளிடம் பேசாத காரணத்தால் அவள் அவனிடம் எதுவும் கேட்கவில்லை. கையில் கொண்டு வந்த ஃபைலை பீரோவை திறந்து அவன் வைக்க எங்கு வைக்கிறான் என்று கவனமாக பார்த்தாள் சாதனா. அதை அவன் எங்கும் ஒளித்து வைக்கவில்லை. ஒரு அறையில் வைக்கிறான். பீரோவை பூட்டுகிறான். பிறகு ஏன் தான் அதை தேடும் போது அது தன் கைக்கு சிக்குவதில்லை, கண்ணுக்கு தென்படுவதில்லை? அவளுக்கு புரியவில்லை. அவன் திரும்பி பார்ப்பதற்குள் லேப்டாப்பில் விழிகளை பதித்து வேலையை கவனித்தாள். அவள் அருகில் வந்த கௌரி சங்கர், அகிலாவோடு சேர்ந்து ஊர் சுத்தாதேன்னு ஒரு ஆயிரம் தடவை சொல்லிட்டேன், ஆனா நீ கேட்க மாட்டேங்கிற. சரி அதை விடு. நீ இப்போ கராத்தே கிளாஸுக்கு போறியா? ஆமா நான் போறேன். அவன் கேட்ட அதே வேகத்தில் பதிலளித்த பிறகுதான் அவளுக்கு உரைத்தது. ஆஹா, மாட்டிக்கிட்டோமே. ஆமா நான் கராத்தே கிளாஸுக்கு போறேன், ஆனா கர்ப்பமா இருக்கிறதால கிளாஸ்ல கத்து கொடுக்கறத பார்த்துட்டு சும்மா உட்கார்ந்திருப்பேன், அவ்வளவுதான். ஏன் கேக்குறீங்க? இன்னைக்கு உன்னையும் அகிலாவையும் கராத்தே ஸ்கூல் வாசல்ல பார்த்தேன். ஓ அப்படியா? நம்ம கல்யாணம் முடிஞ்சு ஒரு மாசம் ஆக போகுதுல்ல? ஆமா. அடுத்த செக்கப்புக்கு போக வேண்டாமா? வேலையை முடிச்சிட்டு சீக்கிரமா கிளம்பு, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம். வந்ததும் அம்மா பாட்டி கிட்ட நீ கர்ப்பமா இருக்கிறத சொல்லிடலாம். எல்லா மாசமும் நானே உன்னை செக்கப்புக்கு கூட்டிட்டு போறேன். அம்மா பாட்டி கூட்டிட்டு போறேன்னு சொன்னாலும் வேண்டான்னு சொல்லிடு, புரியுதா? மாட்டிக்கொள்வோமோ என்று பயந்தவள், செக்கப்புக்கு தானே, நீங்க எதுக்கு தேவையில்லாம கஷ்டப்படணும், நான் அகிலாவை கூட்டிட்டு போறேனே. அவன் முகம் சட்டென்று கோபத்தில் சிவந்தது. எப்ப பாரு அகிலா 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 தானா? நீ பெத்துக்க போறது என்னுடைய குழந்தையா? நான் உன்னை கூட்டிட்டு போறேன், கிளம்பு. கோபமாக அவன் கத்த பயந்து போனவள், இன்னும் அரை மணி நேரத்துல வேலை முடிஞ்சிடும், கிளம்பிடுறேன் உம் என்றவன் வந்து நாற்காலியில் அமர்ந்தான். வேலையை முடித்துவிட்டு அவனோடு புறப்பட்டாள். மருத்துவரின் அறைக்கு வந்ததும் அவள் ஏதோ கஞ்சாடை செய்ய, உட்காருமா என்றவர், செக்கப்புக்காமா என்றார். ஆமா டாக்டர். சார் நீங்க கொஞ்சம் வெளியில இருங்க மருத்துவர் கூற கௌரி சங்கர் வெளியே வந்து விட்டான். என்னம்மா நீ இன்னும் உன் புருஷன்கிட்ட உண்மையை சொல்லலையா? இல்ல டாக்டர். என்னம்மா இது?
உன்கிட்ட அவர் தப்பா நடந்துகிட்டாரு, ஆனா உன்னை கல்யாணம் பண்ணிக்க அவர் விருப்பப்படல. அவர்கிட்ட உன்னை இழந்துட்டதாலேயே நீ அவரை தான் கல்யாணம் பண்ணிக்க விரும்புற. கர்ப்பமா இருக்கிறதா ஒரு பொய் சொன்னா அவரு கல்யாணம் பண்ணிப்பாரு. கல்யாணத்துக்கு அப்புறமா நான் உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னதால தானே நீ கர்ப்பமா இருக்கிறதா நான் உங்க அப்பா கிட்ட சொன்னேன். என்ன உண்மையை சொல்லலன்னு சொல்ற? ஏன் சொல்லல? பயமா இருக்கு டாக்டர். பயந்தா எப்படிமா? ஒவ்வொரு மாசம் தாண்டும் போதும் பிரச்சனை தானே? பிரச்சனை தான் டாக்டர். ஆனா அவர்கிட்ட இத பத்தி பேசுற தைரியம் எனக்கு இல்ல. அவரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக நான் பொய் சொன்னேன்னு சொல்லி தெரிஞ்சா ஏதாவது பிரச்சனை பண்ணுவாரோன்னு ஒரு பயம். கடைசியில் நீ என்னதான் முடிவு பண்ணிருக்க? டாக்டர், எனக்கு இன்னும் ஒரு சின்ன உதவி கூட பண்ணுங்க, மத்ததை நான் பாத்துக்கிறேன். என்ன செய்யணும்? இப்ப செக்கப் பண்ணதுல என்னுடைய கர்ப்பப்பை ரொம்ப வீக்கா இருக்கு. குழந்தை வளர வளர என்னுடைய உயிருக்கு ஆபத்தாயிடும். அதனால கருவை கலைச்சே ஆகணும்னு அவர்கிட்ட சொல்லி கருவை கலைக்கிற மாதிரி நாடகமாடி பிரச்சனைய முடிச்சிடலாமே. என்னம்மா விளையாடுறியா? அதுதான் கல்யாணம் ஆயிடுச்சுல, உண்மையை சொல்லிட வேண்டியது தானே? டாக்டர், நான் தான் சொன்னேனே, அவர் வேற போலீஸ் ஆபீசர். உங்க அப்பா கூட அசிஸ்டன்ட் கமிஷனர் தான், அதை மறந்துட்டியா? அவர்கிட்டயே தைரியமா ஒரு பொய்ய சொல்லிட்ட. இப்ப உன் புருஷன் கிட்ட உண்மையை சொல்லவா உனக்கு பயமா இருக்கு? அப்பா மாதிரி இல்ல, அப்பா ரொம்ப சாஃப்ட், இவரு ரொம்ப டெரர். நான் உங்க ஃபேமிலி டாக்டர், அதனாலேயே நீ என்கிட்ட வந்து ஒரு உதவி கேட்டதும் நானும் உதவி பண்ணேன். இப்ப பிரச்சனையை நீ பெருசாக்கிட்டே இருக்கியம்மா. நீ சொல்ற மாதிரி எல்லாம் பண்ண முடியாது. உண்மை எதுவோ அதை நீ உன் புருஷன் கிட்ட சொல்ல, அதுதான் நல்லது. ப்ளீஸ் டாக்டர், ப்ளீஸ் டாக்டர், தேவையில்லாம ரெண்டு பேரை பிரிச்சு வச்ச பாவம் உங்களுக்கு எதுக்கு? இந்த ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க ப்ளீஸ் டாக்டர். சரி, அவரை உள்ள கூப்பிடு, நான் பேசுறேன். டாக்டர், நீ சொன்ன மாதிரி பேசுறேம்மா, அவரை உள்ள கூப்பிடு. கௌரி சங்கர் அறைக்குள் வந்ததும் சாதனா கூறியதை அப்படியே மருத்துவர் கூற, டாக்டர் என்ன டாக்டர் இப்படி சொல்றீங்க? நான் வேணா வேற ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகவா? ஐயோ அது வேண்டாம், மருத்துவர் சாதனா இருவரும் ஒரே குரலில் கூற, ஏன் என்னாச்சு? இருவரையும் மாறி மாறி பார்த்து கேட்டான். கர்ப்பப்பை வீக்கா தான் இருக்கு, ஆனாலும் ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்க்கலாம். முடியாட்டி கண்டிப்பா கருவை கலைச்சுதான் ஆகணும், வேற வழி இல்ல. ஓகே டாக்டர், நீங்க ட்ரீட்மெண்ட்டை நடத்துங்க. உங்களால முடியலன்னா நான் வேற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறேன். அவங்களும் நீங்க சொன்னதையே சொன்னா கருவை கலைச்சிடலாம். ஓகே சார் என்ற மருத்துவர் சாதனாவை முறைத்தார். அவள் தலை குனிந்தாள். மருந்து மாத்திரைகளை எழுதி கொடுத்தவர், எல்லாம் விட்டமின் டேப்லெட் தாம்மா, எல்லாம் சாப்பிடு என்று கூறி அனுப்ப வீட்டிற்கு வரும் வழி, நான் கர்ப்பமா இருக்கிறதா இப்போ ஆண்டிக்கிட்டையும் பாட்டிக்கிட்டையும் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். ம், நானும் அதை பத்தி தான் யோசிக்கிறேன். இப்ப நீ கர்ப்பமா இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஏதாவது தப்பா நடந்துட்டா அவங்க ரொம்ப வேதனைப்படுவாங்க.
அதனால பிரச்சனை எதுவும் இல்லைன்னு டாக்டர் சொல்ற வரைக்கும் அம்மா கிட்டையும் பாட்டிக்கிட்டையும் எதுவும் சொல்ல வேண்டாம். அது கூட ஒரு விதத்துல நல்லதுதான் எனக்கும் தோணுது. அப்பாடா, ஒரு பிரச்சனை தீர்ந்தது. ஆனா இந்த கர்ப்பம், இதை எப்படி சால்வ் பண்றது? தனக்குள் கேட்டுக்கொண்டவள் பரிதாபமாக அவனை பார்த்தாள். வீட்டை அடைந்ததும் காவல் நிலையம் புறப்பட்டவன், இனிமே வெளியே சுத்தாத, புரியுதா? நல்லா ரெஸ்ட் எடு. அகிலா கூட சுத்தாதேன்னு இன்டைரக்டா சொல்றீங்க. என்னுடைய கர்ப்பப்பை தான் வீக்கா இருக்கு, நான் வீக்கா இல்ல. வெளியே போய் வர்றதுல எந்த பிரச்சனையும் இல்ல. அதை நான் டாக்டர் கிட்ட தெளிவா கேட்டுட்டேன். பற்களை நர நரவென்று கடித்தவன், நான் ஏன் இதை சொல்றேன்னு நீ புரிஞ்சுக்கவே மாட்டியா சாதனா? எங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை பிரிக்கணும்னு நீங்க பிளான் பண்றீங்க, அது கூடவா எனக்கு புரியாது? எங்க நட்பு ரொம்ப புனிதமானது. அதுக்கிடையில நீங்க யாரும் வர வேண்டாம், அதை நான் விரும்பல. மேஜை மீது இருந்த பொருட்களை தட்டி எறிந்தவன் கோபமாக வெளியே சென்றான். சிறிது நேரம் கழித்து அகிலாவிடமிருந்து சாதனாவுக்கு அழைப்பு வந்தது. அழைப்பை ஏற்றுக்கொண்டாள். சொல்லுடி, நாம ரெண்டு பேரும் இன்னைக்கு சந்திச்சுக்கிட்டோம். அப்படி இருந்தும் என்னுடைய பிறந்த நாளை நீ மறந்துட்டியே. ஐயோ சாரிடி, எல்லா வருஷமும் கரெக்டா விஷ் பண்ணுவேன், ஆனா இந்த வருஷம் மறந்துட்டேன். எல்லாம் டென்ஷன் டி. ம், நானும் அதையே தான் கேட்கணும்னு நினைச்சேன். எல்லா வருஷமும் சரியா என்ன விஷ் பண்ணுவ, இந்த வருஷம் எப்படி மறந்த? இவ்வளவு நேரம் நான் உனக்காக வெயிட் பண்ணிட்டேன், உனக்கு ஞாபகம் வரும் என்ன விஷ் பண்ணுவேன்னு. ஆனா நீ விஷ் பண்ணவே இல்ல. சாரி டி சாரி டி. இப்ப என்ன பண்றது? எதுவும் பண்ண வேண்டாம், நீ நேரா கிளம்பி எங்க வீட்டுக்கு வா. ஒரு சின்ன கேக் வாங்கி வச்சிருக்கேன். அப்பாவும் அண்ணனும் வீட்டுல இல்ல, நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான். கேக்கை வெட்டி என்னுடைய பிறந்த நாளை கொண்டாடலாம். ஓகே, இதோ வந்துட்டேன். உடனே கிளம்பினாள் சாதனா. சாதனா ஒரு பெரிய கிஃப்டோடு தான் அகிலா வீட்டிற்கு வந்தாள். தான் செய்த தவறுக்காக அவளை கட்டி தழுவி சாரி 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 என்று ஒரு ஆயிரம் முறை மன்னிப்பு கேட்ட சாதனா கொண்டு வந்த கிஃப்டை அகிலாவிடம் கொடுத்தாள். என்னடி இது என்றவள் அதை பிரித்து பார்த்தாள். சாதனா அகிலா இருவரும் எல்கேஜி படிக்கும் போது எடுத்த ஒரு புகைப்படம். வாவ், சூப்பர் டி, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. சரி வா, கேக்க வெட்டலாம். சாதனாவை அழைத்து வந்து கேக்கின் முன்னால் நிறுத்தியவள் சாதனா பிறந்த நாள் வாழ்த்து பாட கேக்கை வெட்டி அவளுக்கு ஊட்டினாள். சாதனாவும் அவளுக்கு ஊட்ட, ஆனாலும் நீ என்னுடைய பிறந்த நாளை மறந்திருக்க கூடாது என்ற அகிலா கேக்கை அப்படியே வாரி சாதனா முகத்திலும் உடலிலும் பூச, ஏய் என்னடி இப்படி பண்ற? அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் என்னுடைய பர்த்டேயை மறந்தல்ல, இனிமே லைஃப்ல ஒரு நாளும் நீ என்னுடைய பிறந்த நாளை மறக்க கூடாது, அதுக்குதான் இந்த பனிஷ்மெண்ட். சரி, இப்படியே நான் எப்படி வீட்டுக்கு போறதா? இப்படியே உன்னை யார் வீட்டுக்கு போக சொன்னாங்களா? வா, வேற ட்ரெஸ் கொடுக்கறேன், போட்டுட்டு கிளம்பு. அவளை அழைத்து கொண்டு தன் அறைக்கு வந்தவள் அவளது உடைகளில் ஒன்றை எடுத்து கொடுத்தாள். அழகான ஃப்ராக் அது. வாவ், சூப்பரா இருக்குடி. அந்த ஃப்ராக்கோடு அவள் குளியலறையை நோக்கி செல்ல, ஏய் எங்க போற?
முகத்துல எல்லாம் கேக்க பூசி விட்டுட்ட, முகம் கழுக வேண்டாமா? ட்ரெஸ்ஸ சேஞ்ச் பண்ண வேண்டாமா? ஏன் அம்மா இங்கேயே ட்ரெஸ்ஸ மாத்த மாட்டீங்களோ? உங்க அழக நாங்க பார்க்க கூடாதோ? உன்கிட்ட இல்லாத என்ன அழகுடி என்கிட்ட இருக்கு? குறும்பாக கேட்டவள் குளியல் அறைக்கு சென்றாள். அவள் திரும்பி வரும்போது அவளை கண்டு வியந்த அகிலா, வாவ் சூப்பர் டி, இந்த ஃப்ராக் உனக்கு தாண்டி பொருத்தமா இருக்கு, அப்படியே உன்னை அளவெடுத்து தச்ச மாதிரி சூப்பரா இருக்குடி என்று கூறியபடியே இரு கரங்களாலும் அவளது உடலை வருடி ரசித்தாள் அகிலா. அவள் வருடும் போது அவளது கரம் சில இடங்களில் அழுத்தி பிடிப்பது போல் சாதனாவுக்கு தோன்றியது. இப்போது மட்டுமல்ல, முன்பும் அப்படி தோன்றியதுண்டு. ஆனாலும் இதில் என்ன இருக்கிறது என்று நினைத்து அலட்சியப்படுத்தி விடுவாள். சரிடி, தடவுனது போதும், டைம் ஆகுது, நான் கிளம்புறேன். ஓகேடி என்றவள் அவளை இன்னும் இறுக்கமாக கட்டி அணைத்து அவள் கன்னத்தில் அழுத்தி முத்தமிட்டுதான் விடை கொடுத்தாள். சாதனா வீட்டிற்கு வரும்போது கௌரி சங்கர் அறையில் இருக்கிறான். ஐயா என்ன இன்னைக்கு எட்டு மணிக்கே வீட்டுக்கு வந்திருக்காரு? முணுமுணுத்தபடியே அறைக்குள் வந்தவள் அணிந்திருக்கும் உடையை கண்டு திகைத்து போனான் கௌரி. கால் முட்டி வரை நிற்கும் அந்த ஃப்ராக் அவளது உடல் அழகை பளிச்சென்று காட்டுகிறது. மெல்லிய இடையும் இளமை ததும்பும் மாரிடமும் எடுப்பாக தெரிகிறது. அது அவளை அடைய தூண்டுகிறது. அவள் அழகில் சொக்கி போன கௌரி அவளை நோக்கி அடியெடுத்தான். அவனது விழிகளில் காதலா, இல்லை காமமா, இல்லை இரண்டும் சரிபாதியா? அவனது பார்வையை எதிர்கொள்ள முடியாத சாதனாவின் விழிகள் தரையை பார்த்தது. மூச்சை அடக்கி அவள் நிற்க அவள் அருகில், மிகவும் அருகில் வந்து நின்றவன் அவளை சட்டென்று இழுத்து அணைத்தான். இந்த ட்ரெஸ் உனக்கு ரொம்ப அழகா இருக்கு. அவளை அணைத்தவனின் கரம் அவள் மேனியை இதமாக வருடுகிறது. அவன் இதழ்கள் அவள் கன்னத்தையும் கழுத்தையும் வருடுகிறது. அவனது கரம் இப்போது ஃப்ராக்கின் பின் சிப்பில் பட்டு நின்றது. அந்த நொடி அவள் இதயம் அப்படியே நின்றுவிட்டது. அன்று கௌரியிடம் சாதனா தன்னை இழந்தாலும் அவள் மீது மோகம் கொண்டு அவளை தொடவில்லை அல்லவா? இந்த ஸ்பரிசம் அவளுக்கு புதிது. அடுத்து என்ன நடக்கும்? அவள் மனம் அதை விரும்புகிறதா என்ன? ஆம், விரும்பவே செய்கிறது. சிப்பை பிடித்த அவன் கரம் அதை மெதுவாக கீழே இறக்கியது. அவள் மூச்சை நின்றுவிட்டது. அதே வேகத்தில் சிப்பை மேலே ஏற்றிவிட்டு அவளிடமிருந்து சட்டென்று விலகி நின்றவன், சாரி, இந்த ட்ரெஸ்ல உன்னை பார்த்ததும் தடுமாறிட்டேன், சாரி. அம்மா எங்க போயிட்டு வர? அவளால் பேச முடியவில்லை. சூடாகி போன அவள் தேகம் அவனுக்காக ஏங்குகிறது. அவள் மௌனமாக நிற்க, உன்னதான் கேக்குறேன், எங்க போயிட்டு வர? அகிலா வீட்டுக்கு, இன்னைக்கு அவளுடைய பர்த்டே. ஓ அப்படியா? சாதனா, நாளைக்கு நைட் ஏழு மணிக்கு என்னுடைய ஃப்ரெண்டோட வீட்டுல சின்ன ஒரு பார்ட்டி இருக்கு. அவனுடைய குழந்தையுடைய பேர் சூட்டு விழா. ஆறு மணிக்கே நீ ரெடி ஆயிடு, நான் வந்து உன்னை கூட்டிட்டு போறேன். சரிங்க. உடை டவலை எடுத்துக்கொண்டு குளியல் அறைக்கு வந்தவள் ஷவரை திறந்து அதன் கீழே அப்படியே நின்றாள். சூடாகி போன உடலின் சூட்டை அந்த தண்ணீரால் தணிக்க முடியவில்லை. பகுதி பத்து நிறைவடைந்தது. பகுதி பதினொன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.